அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, பல சோதனைகளை சந்தித்த உங்களுக்கு சாதனைகள் என்னைக்கு கிடைக்கும்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்க உங்களுடைய பிரச்சனைகள் மாறி மாறி வருது. 2 நாள் நிம்மதியாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைங்க, 3 நாட்கள் கஷ்டப்படுறீங்க. 2 அடி லைஃப்ல முன்னேறுற மாதிரி தெரிஞ்சுதுன்னா உடனே சறுக்கல் அப்படிங்கிறது வந்துடுது. எந்த இடத்துலையுமே தொடர் நிம்மதி, தொடர் சந்தோஷம், ஒரு தீராத ஹாப்பினஸ், தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு எல்லா துலாம் ராசினியர்களுக்கும் இருக்கு. இது பொதுவான ஒரு பலன். நான் நிறைய துலாம் ராசி ஜாதகத்தை பார்த்துட்டேன். யாருமே ரொம்ப ஹாப்பியாவோ ரொம்ப சந்தோஷமாவோ ரொம்ப மன நிம்மதியாவோ எந்த சூழ்நிலையிலுமே கடந்த 10 வருஷமா இல்லை. ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் 7.5 வருஷம் தான் இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்கு 10 வருஷம் இருந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை உருவாக்கியிருப்பார். செல்வ செழிப்போடு இருந்த துலாம் ராசினியர்கள் நொடிஞ்சு போயிருக்காங்க. ஒரு 10 வருஷம் சனி பகவானால பிரச்சனைனா 2 வருஷம் ராகு கேதுவால பிரச்சனை. சரி, 2 வருஷம் ராகு கேதுவால பிரச்சனை அப்படின்னா கடந்த ஒரு வருடமாக குரு பகவானால பிரச்சனை. இப்படி மாற்றி மாற்றி எந்த கிரகமும் தொடர்ச்சியாக இவருக்கு பாசிட்டிவாக இருந்தே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது முடிஞ்சுது. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சுதா அஷ்டமத்தில் குரு வந்தது. அதே மாதிரி ஏழரை சனி முடிஞ்சுதா ராகு போய் 8ல் உட்கார்ந்தாரு. என்ன விஷயங்கள் மனசை உடைக்க முடியுமோ, எந்த விஷயங்கள் ஒரு என்ன சொல்றது ஹார்ட் ப்ரோக் பண்ற மாதிரி நம்ம இருதயமே நொறுங்கி போற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். ஆனால் அந்த எல்லா சம்பவங்களையும் தாண்டி வாழக்கூடிய வல்லமை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் செழிப்போடு செல்வங்களை அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னவோ அனைத்து காரியங்களிலும் சராசரியாக கூடுதல் நேரத்தை ஒதுக்கி கூடுதல் செலவினங்களை பண்ணா மட்டும்தான் துலாம் ராசினியர்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதி வந்துருச்சு. இந்த 2024 என்ன செய்ய போகிறீர்கள்? ஏன்னா ஒரு பாதி உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கல, இரண்டாம் பாதி என்ன செய்யும்? இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு எப்படி இருக்க போகும் தான் முக்கியமாக சொல்ல போறேன். ஸோ சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். இந்த ஆண்டின் தொடக்கம் சற்று சுமாராக போந்தாலும் இப்போ இரண்டாம் பாதியில் குரு அஷ்டமத்திலாம் இருக்கார். அதில் எதுவும் சேஞ்ச் ஆகலை, வக்ரமோ அதிசாரமோ நடக்கலை. ஆனால் குரு பார்வை போய் கேதுக்கு படுது. ஸோ 12ஆம் இடம்ங்கிற விரயஸ்தானத்தில் கேது பகவான் கொடுத்த தொல்லை குறையும்.
அதே மாதிரி உங்களுடைய 6ஆம் வீடு அப்படிங்கிற அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ஸோ ராகு அப்படிங்கிறது செல்வ செழிப்பை கண்டிப்பாக இனிமேல் உருவாக்குவார். ஏன் இவ்வளோ நாளாக உருவாக்கலை அப்படிங்கிறதுக்கான காரணம் அந்த வீட்டுடைய அதிபதி சரியில்லாமல் இருந்தது. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகம் ஆகிறார். இந்த வக்ரகம் ஆறுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் இனிமே அடுத்த 4 மாதம் நடக்கும். சனி பகவான் 5ஆம் இடம்ங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரகம் ஆகிறார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரகம் ஆகிறதுனால எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டுங்க. நான் பொதுவாகவே துலாம் ராசிக்கு வீடியோ போடும்போது 3 விஷயங்கள் சொல்லுவேன். இந்த கோவில் போனால் உங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த விஷயங்கள் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த 6 மாசத்துல திருத்தணி போயிட்டு வாங்க, வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு பண்ணுங்க. 3 விஷயங்கள். இப்போ உங்களுக்கு கேது பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி கேதுவால ரொம்ப நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது கீழப்பெரும்பள்ளம் ஒரு யமகண்ட நேரத்தில் சென்று உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்கு சில தேவையில்லாத சிக்கல்கள், தலைவலிகள், யாருக்கும் சொல்ல முடியாத சம்பந்தம் இல்லாத விஷயத்துல போய் மாட்டிக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்துல சம்பந்தமே இருக்காது, தேவையில்லாத அந்நிய நபர்களால் பிரச்சனை, பேர் கெட்ட பேர் ஆகிறது, பணம் கொடுக்க முடியாம மாட்டிக்கிறது, ரொம்ப மன கஷ்டத்தை உண்டாக்குறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லேருந்து உங்களை நீங்களே காத்து கொள்ளக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எந்த கோவில் போனாலும் நல்லெண்ணெய் தீபம் ஒன்று போட்டுட்டு வாங்க. அது நிறைய கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை உருவாக்கும். நம்மளுக்கு இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கிறதே குரு பகவான் தான். அஷ்டம குரு முடிஞ்ச வரைக்கும் திட்டை போயிடுங்க, இல்லை ஆலங்குடி போயிடுங்க. இது ரெண்டுத்துல ஒன்று வியாழக்கிழமை குரு ஓரையில் போயிட்டு வர்றது மட்டும்தான் அடுத்த 10 மாசத்துக்கு சொல்யூஷன், வேற சொல்யூஷனே கிடையாது. இது போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா தைரியமாக தாராளமாக நிம்மதியாக இருக்கலாம். அதை தாண்டி என்னன்னா, பிஸ்னஸ் பண்ணுறீங்க துலாம் ராசினியர்கள், வேலை பார்க்குறீங்க, உங்கள் வேலையில் பிரச்சனை வரக்கூடாது, பிஸ்னஸில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கணுங்க. இவ்வளோ நாள் போகலன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கும் கடவுளுக்கும் உண்டான பாசிட்டிவிட்டி குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் தசா புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தசா புத்தி தான் ஒருத்தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. 70% தசா புத்தி, 30% கோச்சாரம். இந்த கோச்சாரத்தில் குரு சரியில்லை. ஸோ இப்போ தசா புத்தியில் மட்டும் அஷ்டமாதிபதி திசையோ புத்தியோ இல்லை உங்களுக்கு 6ஆம் அதிபதி திசையோ புத்தியோ நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
மனசுல சொல்ல முடியாத துயரம், குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, வேலை, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே தொய்வு விழுந்துடும். ஸோ குரு வழிபாடும் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுக்கு பரிகாரமும் செஞ்சால் அடுத்த 5 மாதங்கள் பிரச்சனை இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத நபரால் நெருக்கடி, ஷேர் மார்க்கெட்டில் போன பணம், அடுத்தவங்கள்ட்ட கொடுத்த நம்பி ஏமாந்த பணம், இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்கள்லேருந்தும் ஒரு கிளியர் கட்டான முடிவுகள் வந்து நிம்மதிங்கிறது உருவாகும். அதே மாதிரி ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் நான் நிறையா விஷயம் சொல்கிறேன். இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் கண்டிப்பாக உருவாகும். புத்திரர்கள், அதாவது உங்களோட பசங்களும் சரி பேர பிள்ளைகளும் சரி, மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார்கள். நீண்ட நாட்களாக அவங்கள பார்க்கலைன்னா பார்க்கறதுக்கான சூழ்நிலை உருவாகும். நட்பு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். செய்தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீர்கள். அந்த கடனை அடைக்கிறதுக்கான சக்தியும் திடமும் ஒரு மோட்டிவேஷனும் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி அனைத்து விவரங்களையும் நன்றாக ஆராய்ந்து புரிந்து கொண்ட பிறகு ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தெரியாமல் ஹெல்ப் பண்ணாதீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு கண்டிப்பாக அதிகரிக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. நீங்கள் ஒரு கொத்தனாராக இருக்கீங்கன்னா, இல்லை நீங்கள் ஒரு காலால் வேலை செய்கிறீங்க, நீங்கள் எந்த மாதிரி பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஐடி கம்பெனிலேயே ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு பணம் வருமானா வராது. அதே மாதிரி சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத நபர்கள் உங்கள்கிட்ட பொறாமை கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்களில் கால தாமதம் கூட ஏற்படலாம். அதனால ஃபீல் பண்ணாதீங்க. வியாபாரிகள் நல்ல பொருளாதாரத்தை கண்டிப்பாக வளர்ச்சி அடைய இந்த காலகட்டம் உதவும். குரு வழிபாடு பண்ணா மட்டும்தாங்க கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் மறையும். கூட்டாளிகளிடம் இது ஒற்றுமை அப்படிங்கிறது உருவாகும். வங்கி கடன்கள் சிக்கலின்றி கிடைக்கும். முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் விட்டு பேசி உங்க ரகசியத்தை சொல்லி ரொம்ப ரொம்ப நீங்களே போய் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளையே பெறுவீர்கள். பெண் குழந்தைகள் கண்டிப்பாக சந்தோஷமடையக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவ மாணவிகள் உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, மிகுந்த ஈடுபாடுடன் செயல்படுவீர்கள். சாதனை படைக்க குரு வழிபாடு அவசியம். குலதெய்வத்தை எப்போதும் வணங்கிவாங்க. குலதெய்வத்தை மட்டும் வணங்கினீங்கன்னா எதிர்பார்த்த காரிய வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது குலதெய்வம் நம்ம கூடவே வரும்னு சொல்லுவாங்க.
நான் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் துலாம் ராசினியர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியை தாண்டி மூணாவது நபர் லைஃப்குள்ளே வந்துட்டார். அந்த மூணாவது நபரால் நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இன்னொரு விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை விடுறதா வேணாமா, லவ் பண்ணலாமா வேணாமா, இல்லை இந்த கடனை நம்மளால் கட்ட முடியுமா முடியாதா, தொழிலை இதுக்கு மேலே டெவலப் பண்ண முடியுமா, நம்ம இப்படி தான் இருக்கோம், ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்மளை வீழ்த்துறதுக்கான பணபலமும் ஆள்பலமும் அதிகமாக இருக்கிறது. இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் கோர்ட்டு கேஸ் படிலாம் நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஏறினதே கிடையாது. எங்கள் சொந்தக்காரங்களே நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பெத்த அம்மா அப்பாவே எனக்கு பிடிக்காமல் இருக்காங்க. என் பிள்ளைகளே என்னை மதிக்க மாட்டேங்குது. என்னுடைய வாழ்க்கையில் நான் எதற்கு வாழ வேண்டும் என்கின்ற சூழ்நிலையை சில சந்தர்ப்பங்களை நிறையா நடக்குது. என்னை மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஒருத்தருமே என்கிட்ட ஒரிஜினலாக உண்மையாக பழகவே இல்லை. எல்லாரும் என்னை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கே தவிர யாருமே என் கூட வாழணுங்கிற எண்ணம் இல்லை. நான் பிறந்த பிறப்பு, என்னோட ஜாதக அமைப்பு தப்பாக இருக்குங்கிற மன உறுத்தல் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய துலாம் ராசிக்காரங்க கேட்டிருந்தாங்க. நான் எல்லாருக்கும் ஒரே விஷயம் சொல்கிறேன், உங்கள் கோச்சாரத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள், அதுக்கு உண்டான பரிகாரங்களை செய்யுங்க. உங்கள் ஜாதக கட்டங்களில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒருத்தங்க தவறான முடிவுகள், தவறான சேர்க்கை, தவறான விஷயங்கள் நடக்குதுன்னா கேது தான் காரணம். ஒருத்தங்க வாழ்க்கையில் முன்னேற முடியாத அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா சூரியன் தான் காரணம். ஒருத்தங்க லைஃப்பில் பணங்கிறத கண்ணாலே பார்க்கல அப்படின்னா புதன் தான் காரணம். ஒருத்தங்க ஆசைப்பட்டது என்றைக்குமே நடக்கலைன்னா சுக்கிரன் தான் காரணம். ஒருத்தங்களுக்கு எல்லை மீறிய கோபம், தேவையில்லாத பிரச்சனை, ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, அரசியல், ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்ம விரும்பத்தகாத சில விஷயங்களில் போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னா ராகு தான் காரணம். நம்ம மனசு தெளிவாக இருந்தாலும் திடீர்னு கோபத்தில் வார்த்தையை விட்டுறோம்னா சந்திர பகவான் தான் காரணம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு என்ன தப்பு செய்யுது, என்ன உருவாக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சிங்கன்னா எல்லா துலாம் ராசினியர்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறதான் என்னோட விஷயம். நான் இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூலியமாக நிறையா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு போய் சேரணும். இது மாதிரி தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போட போகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.